அவன் நம்பிக்கை அதை மதிக்க வேண்டியதானே. அவர் அவர் நெத்தியில போட்டு இருக்க வச்சுட்டு போறாரு, என்ன பிரச்சனை? நம்பிக்கைக்கு என்ன பிரச்சனை? ஆனால் பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணு, இருபத்தி மூணு இருபத்தி ஆறு வயசு பொண்ணு, கை குழந்தை, ஆறு மாசம் கை குழந்தை. அந்த கை குழந்தை அளந்துகிட்டு பதிமூணு பேர் இஸ்லாமியர்கள் பர்தா போட்டுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு நடந்து போறாங்க. அங்கிருந்து எதிர்ப்புற வர்றான் ஆர் எஸ் எஸ், பாக்குறான் பர்தா போட்டிருக்கு, ஜெய் ஸ்ரீராம்ங்கிறான். உடனே அந்த பொண்ணை நிறுத்துறானுங்க, அம்மனா மக்கிறானுங்க. அது கூட பரவாயில்ல, இதோ மிருகண்டு போலாம். அந்த ஆறு வயசு குழந்தை எடுத்துங்க, காலை பிடிச்சி பாறையில ஒரே அடி, செதறிதாங்க மாதிரி போயிடுச்சு. பதினாறு பேர் கற்பழிக்கிறான். இரட்டை ஆயுள் தண்டனை. எனக்கு அக்கா தங்கச்சி இருக்கு, என் ஒரு நான் ஒரு அம்மா வீட்டுல தான் பிறந்தேன். கோபி செட்டிப்பாளையத்தில் கொடுக்குற நீ உதயசூரியன் ஓட்டு போடு ஓட்டாம போட போ, இது நியாயமான மட்டும் எனக்கு சொல்லு. அவனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனை கைதிய குஜராத் அரசாங்கம் கேபினட்டை கூட்டி, அவன் ஏற்கனவே பத்து வருஷம் இருந்துட்டான், அவன் தண்டனை போதும், அவன் எல்லாம் பிராமணன், அவன் எல்லாம் நல்லவன், தண்டனை போதும்னு சொல்லி வெளியேச்சிங்களே. வெளியில வெளியே வந்தானே. வெளியே வரும்போது எல்லா bjp காரனும் போய் ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதா ஜிங்கிற வெக்கமா இல்ல உங்களுக்கு? இந்த காட்டு மிராண்டித்தனத்தை செய்துவிட்டு உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு, நான் மனுஷனா நீங்க, மனுஷனா நீங்க மதத்தின் பேரில் இப்படி அவர் பிடிச்சி அலைவீங்க, திரும்ப பிடிச்சி உள்ள போடுறான்னா. போய் பேட்டி கேட்டா அந்த bjp தலைவர், அவர்கள் பிராமணர்கள் நல்லவர்கள், அவர்களை விடுவித்தால் தவறில்லை. நான் நிறைந்த கோபியில சொல்றேன், அன்புதான் கடவுள் என்று சொல்லுங்கள். மனிதனுக்கு மனிதன் இடையிலே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல்லுங்கள். ஏழையின் சிறப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கும் கோவல்ல, கலைஞருக்கும் கோவல்ல, அண்ணாவுக்கும் கோவல்ல, பெரியாருக்கே கோவல்ல. ஆனால் நீ சொல்லுகிற கடவுள் இந்த கடவுள் என்றால், இதுதான் ஜெய் ஸ்ரீராம் என்றால், இதுதான் பாரத மாதாக்கு ஜி என்றால், அந்த ஜெய் ஸ்ரீராமனையும் பாரத மாதாவையும் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். tamilnadu ஏற்றுக்கொள்ளாது. நீ வேணா சொல்லிப்பார், ராமனுக்கு எதிரி. என்ன ராமனுக்கு எதிரி? எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு பேர் அண்ணன் தம்பி ராமன் சீதை தேடிட்டு காட்டுக்கு போறான். வேட்டுவ இனத்துல குறவ குறவனாக இருக்கிற காட்டுல இருக்கிற குகன் வர்றான். குகன் ராமனை தொழுது தேனும் மீனும் கொடுக்குறான். மீன் சாப்பிட மாட்டார் ராமர். ஆனால் அன்போடு தேனை வாங்கி கொண்டு தேனை சாப்பிட்டுட்டு மீனை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி பக்கத்துல கொடுத்துட்டு அவன் சொல்றான், நாங்க நாலு பேரு குகனோடு ஐவரானோங்கிறான். நீ வந்துட்டப்பா, நாலு தம்பி, நீ குறவன், நீ வேட்டுவன், ஆனால் இவ்வளவு அன்போடு கானகத்தில் என்னை பார்த்து கொண்டாயே, நீ எனக்கு இனிமேல் ஐந்தாவது சகோதரன். அப்புறம் போறான் சுக்ரீவன் வர்றான், போருக்கு துணை நிற்கிறான். குகனோடு ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம்ங்கிறான். இந்த சுக்ரீவன் வந்தான், எனக்கு உதவி பண்ணான் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு, இனிமேல் எனக்கு அண்ணன் தம்பி ஆறு பேர் ஆனான்.
அப்புறம் வந்து விபீஷணன், விபீஷணன் கடைசியா வந்து சேர்ந்தான் ராவணனை கொல்றதுக்கு. குகனோடு ஐவரானோம், குன்று சொல்வான் மகனோடு அறுவரானோம், ஐயா நின்னோடு எழுவரானோம், ஏழு பேர் அண்ணன் தம்பி தான். எந்த ஜாதி, எந்த மதம், எங்க பிறந்தான்? எனக்கு ராமாயணத்துல நம்பிக்கை இல்ல, ராமன் மீது நம்பிக்கை இல்ல, ஆனால் கதையில சொல்றேன், இதுதான் கம்பராமாயணம். அப்ப நாலு பேரா சந்த அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை, ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம், சி இடியட். என்னடா விளையாடுறீங்க இங்க வந்து? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்கு.